இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம், இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று எட்டாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இருநூற்றி ஐம்பதற்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் பாதணி வவுச்சர்களுக்கு பதிலாக உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட உயர்தர பாதணிகளை வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் துறைசார் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதற்கு அமைய மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ள ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு பாடசாலைகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட பாதணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சோடி உள்ளூர் பாதணியை இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் வழங்க உள்ளூர் உற்பத்தியாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. இதன் ஊடாக அரசாங்கத்திற்கு சுமார் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் ஊடாக குறித்த இரண்டு மாகாணங்களில் உள்ள மேலும் அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு மாணவர்களுக்கு பாதணிகளை பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கனகராயங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு மணியளவில் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற லொரி கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்னால் பயணித்த ஒருவரும் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டன. இந்த நிலையில் முச்சக்கர வண்டியின் பின்னால் பயணித்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் கரவெட்டி மேற்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய உதயகுமார் சாருயன் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடனும் கனகராயங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப் பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்ப நாய்கள் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் மோப்ப நாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் பணியாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரச நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதிலும் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் நோக்கம் நாட்டின் பரவி வரும் போதைப் பொருள் அச்சுறுத்தலை வேருடன் பிடுங்கி எறிவதே என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையை அமல்படுத்துவதற்கு இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிப்பதுடனும் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையங்கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளன. மேலும் பாடசாலை மட்டத்திலும் அதிபர் மற்றும் பணிக்குழாம் இணைந்து பல்வேறு போதைப்பொருள் தடுப்பு திட்டங்களை பாடசாலைகளில் அமல்படுத்த ஆரம்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு தினங்களில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு பேரும், பகுதி பகுதியாக ஹீரோயின் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏழு பேரும் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாண போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவரை மேல்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இதன்படி நீதியரசர்கள் பி குமாரரத்ன மற்றும் பிரதீப் கெட்டியராச்சி ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபது அன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை ரத்து செய்தது. பிரதிவாதி தரப்பு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் வழக்கை நிரூபிக்க தவறிவிட்டது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னைய வழக்கின் போது மேல் நீதிமன்ற நீதிபதி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாட்சியமளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாட்சியமளிக்க அனுமதிக்காததால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நியாயமான விசாரணைக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளது என்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது. இது நியாயமான விசாரணைக்கான அரசியலமைப்பு உத்தரவாதத்தை மீறுவதாகும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஒஸ்மான் பெரேரா என்பவர் இரண்டாயிரத்தி இரண்டில் நான்கு தசம் நான்கு கிராம் ஹீரோயின் வைத்திருந்ததாகவும் கடத்தியதாகவும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து மேல் நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக கண்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது.
இடைநிலை கல்விக்கு பிறகு தொழிற்கல்விக்கு மாறுவது குறித்து மாணவர்களுக்கு துல்லியமான மற்றும் திறன்மிக்க தகவல்களை மாணவர்களுக்கு வழங்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு என்ற துரித இலக்கம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நாரகன்பட்டியில் உள்ள நிபுணத பியச வளாகத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் இச்சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பத்தொன்பது அறுபத்தி ஆறு துரித இலக்கத்தின் மூலம் மாணவர்கள் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் தொழிற்கல்வி தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் மேம்பாட்டு சேவைக்காக அமைச்சின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட தொழிற்கல்வி தொடர்பான எந்த ஒரு கேள்விகளுக்கும் தீர்வுகளை வழங்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு ஆற்றல் கொண்ட ஒரு சாட்போட்டுடனும் பயனாளர்கள் உரையாடலாம். மேலும் குறித்த நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் ஹரணி அமரசூரிய, புதிய பாடசாலை கட்டமைப்பின் கீழ் மாணவர்கள் அடிப்படை தொழில் பயிற்சியை தொடங்கும் இந்த நேரத்தில் நவீன தொழில்நுட்பத்தை வளரும் கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையின் ஊடாக ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். நாளைக்கான தொழில் சந்தையில் மாணவர்கள் வெற்றிகரமாக நுழைவதற்கு தேவையான மனித மற்றும் பௌதிக வளங்களை உருவாக்க தொழிற்கல்வி கட்டமைப்பை சூழ்நிலைக்கு ஏற்ப சீர்திருத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை அவருடைய தாயின் கண்முன்னே நிர்வாணமாக்கி சித்திரவதைக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த போதிலும் போலீஸ் உயர்மட்டத்திலிருந்த செல்வாக்கு காரணமாக அந்த நபர் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பித்து வந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் நான்குக்கு மேற்பட்டோர் கோப்பாய் போலீசார் கைது செய்த நிலையில் அதில் பிரதான சந்தேக நபரான இவர் தலைமறைவாகியிருந்துள்ளார். இவ்வாறான பின்னணியிலேயே திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிட வந்த வேளை போலீஸ் புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடா செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் முடிக்கப்பட்ட நிலையில் இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபரை கைது செய்யும் போது கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு உயர்மட்டத்திலிருந்து அழுத்தங்கள் வந்த நிலையில் அதனையும் பொருட்படுத்தாது குறித்த நபரை கைது செய்துள்ளார். எனினும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயராக்கிய போது மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு ஆட்பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இருபத்தி நாலு மணி நேரமும் செய்திகளை அறிந்து கொள்ள கீழே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற எமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள் உறவுகளே. மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு அல்லது அணுவாயுத சோதனை விவகாரங்களில் இந்தியா வேறு நாட்டின் கட்டளைக்கோ அல்லது அழுத்தத்தின் காரணமாகவோ முடிவு எடுக்காது. நாட்டின் நலன்களை அடிப்படையாக கொண்டு மட்டுமே அரசு முடிவுகளை எடுக்கும் என இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானுடனான சண்டை நிறுத்தத்தில் மூன்றாவது தரப்பு தலையீடு எனும் தகவல்களையும் நிராகரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் அமெரிக்கா அணுவாயுத சோதனை நடத்தும் என தெரிவித்தது தொடர்பாகவும் பாகிஸ்தான் அணுவாயுத சோதனை நடத்துகிறது என கூறியது தொடர்பாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், இந்தியா என்ன செய்யும் என்பதை எதிர்காலம் சொல்லும். அமெரிக்கா அல்லது பாகிஸ்தான் செய்வதன் மூலம் இந்தியாவுக்கு அழுத்தம் ஏற்படாது. அவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை செய்யலாம். சரியான நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை செய்வோம் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிமுகவில் குடும்ப ஆட்சி நடக்கிறது. இ பி எஸ் மகன் மாப்பிள்ளை குடும்பத்தினர் அதிமுகவை நடத்துகின்றனர் என்று முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்தார். ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனோடு இணைந்து செயல்பட்டதாக செங்கோட்டையன் அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அதிமுகவின் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தில் அவரது ஆதரவாளர்களை நீக்கும் பணி தொடங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் எம்பி சத்யபாமா, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணியம், குறிஞ்சிநாதன், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பொருளாளர் காந்தவேல் முருகன் உள்ளிட்ட பதினான்கு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். கட்சிக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதால் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் எமது இணையதளங்களோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரி கீழே குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு எமது சேனல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் கரங்களை இறுக பற்றிக் கொள்கின்றோம். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம்.